Hello friends, welcome to Yazhisai samayal channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான சிக்கன் சுக்கா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கணும், செம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு முதல்ல நான் ஒரு பேனில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறமா நம்ம ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை நான் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் இதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதை நீங்கள் நல்லா வதக்கணும். ஒழுங்காக வதக்கலைன்னா டேஸ்ட் வந்து இனிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா கிரேவி பதத்துக்கு வந்துடும். நம்ம வந்து சுக்கா பண்ணுறனால கிரேவி ஆட்டம் வரக்கூடாது, தண்ணி வெளியேறாமல் இருக்கணும்னா முதல்லையே இதை நல்லா வறுத்துக்கணும். இந்த மாதிரி டீப் ஃப்ரை பண்ணிக்கணுங்க. இது நல்லா வறுபட்டுருச்சு. அதுக்கப்புறமா நம்ம அரை கிலோ சிக்கன் தாங்க இதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். அந்த அரை கிலோ சிக்கனில் இந்த டீப் ஃப்ரை பண்ண வெங்காயத்தை போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கிறேங்க. இதோட தேவையான மசால் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் சீரகத்தூள், அப்புறம் தேவையான அளவு உப்புங்க. இதுதான் இதுக்கு தேவையான மசாலா. இதை நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அப்போ தான் இந்த மசாலா எல்லாமே சிக்கனுக்குள்ளே நல்லா இறங்கும். இப்படி பிணைஞ்சு வச்சதுக்கப்புறமா நம்ம ஒரு ஒரு மணி நேரம் இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. ஃப்ரிட்ஜ் இருந்தால் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா தனியாகவே வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வெங்காயம் வதக்குன பேன்லேயே தேவையான அளவு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் ஒரு பத்து முந்திரி பருப்பும் ஒரு கொத்து கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. இதை நல்லா போட்டு ஒரு நிமிஷம் வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச அரை கிலோ சிக்கனை இதில் போட்டுக்கலாங்க. இதில் நான் தண்ணி ஆட் பண்ணலை. இதை வந்து ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அந்த தண்ணி ரிலீஸ் ஆகாமல் கறி வந்து தீர மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நான் எவ்வளோ தூரம் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருந்தேன், அதில் தண்ணி எப்படி ரிலீஸ் ஆகுதுன்னு. ஸோ இந்த ஸ்டேஜ்லேயே ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நீங்கள் மட்டும் மூடி வச்சுருந்தா போதும். அப்படியே அது தண்ணி ரிலீஸ் ஆகி அந்த தண்ணியிலேயே அந்த கறி வேக ஆரம்பிச்சிரும். நான் எக்ஸ்ட்ரா தண்ணி ஆட் பண்ணவே கிடையாது. ரொம்ப சிம்மில் வச்சிங்கன்னா கறி வேகாது, தண்ணியும் ரிலீஸ் ஆகாது. ஸோ நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இப்போ நான் நல்லா மூடி வச்சுட்டேங்க. ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா வெளியேறி இருக்குது. இது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணி சுருள சுருள அது நல்லா சுக்கா பதத்துக்கு வந்துருச்சு. நீங்கள் இந்த ஸ்டேஜ்லேயே ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு மேலே நீங்கள் டீப் ஃப்ரை பண்ணும்போது கறி ரொம்ப ரஃப்பாகி அந்த பேஸ்ட்டு மாதிரி இருக்கிறது எதுவுமே இருக்காது, சக்கை மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணி வச்சிடணும். அவ்வளோதாங்க, சிக்கன் சுக்கா ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.